உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே பலவிதமான விசேஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உத்தராயணம் முடிஞ்சு தக்ஷணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் இந்த ஆடி மாதம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய திருவிழாக்கள், அம்மனுக்கு கூழ்வார்த்தல், அதேமாதிரி ஆடி அமாவாசை, அதே மாதிரி வந்து ஆடி பெருக்கு, இப்படி பலவிதமான விசேஷங்கள் பொருந்திய மாதம் இந்த ஆடி மாதம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். உடல் அளவிலையும் மனதளவிலும் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதனால தான் அந்த ஆடி மாத பலன்கள் எப்போவுமே ஒரு விசேஷமான பலனாக எப்போவுமே இந்த வருஷத்தில் எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி வரிசையில் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த மாத கிரகடைகள் ராசியிலே கேது பகவான், இரண்டாம் இடத்தில் செவ்வாய், ஏழாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் சனி, பதினோராம் இடத்தில் குரு சுக்கிரன், பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் புதன். இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். ஏன்னா பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ஒரு ஜாதகத்தில் கிரகம் இருந்தாவே போதும், வாழ்க்கையில் அனைத்து விதமான வெற்றிகளும் பெறலாம், பணம் கிடைக்கும், சந்தோஷமாக இருக்கலாம், நினச்ச விஷயம் எல்லாமே நடக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த பதினோராம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் இணையது மிக மிக சிறப்பு. அதுவும் முக்கியமாக சிம்ம ராசி என்பவர்களுக்கு பத்தாம் அதிபதி பதினொன்று. இந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடியது என்னன்னா முக்கியமாக தொழில். நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு இப்போ கடந்த ஒரு மூணுலேருந்து ஆறு மாதமாக தொழிலில் மிகப்பெரிய நெருக்கடி, மிகப்பெரிய கடன், பணம் வரல சார், வெளியே நிற்கிது, பிஸ்னஸ் பண்ண முடியல, காம்படிஷன் அதிகமாகிடுச்சு, நான் என் கொட்டேஷன் கொடுத்தா அதிகமாக இருக்குன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை ஒரு மூணுலேருந்து ஆறு மாதமாக சந்திச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணணும், திருப்பி இப்போ அதே கஸ்டமர்கிட்ட அந்த கொட்டேஷன் கொடுக்கறது, பிஸ்னஸை க்ரோ பண்ணுறது, அதற்கான வேலைகளை கண்டிப்பாக செய்யலாம். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. என்னென்னா உங்கள் ராசியிலே கேது இருக்கிறதுனால ஒரு மன சஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதில் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், அதெல்லாம் தாண்டி தான் தொழிலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு முக்கியமான நேரமாக இருக்குது. வேறு வழியே கிடையாது. அதுவும் முக்கியமாக பூர நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்குது, இல்லாமலாம் இல்லை. அதெல்லாம் தாண்டி பிஸ்னஸில் ஒரு லாபத்தை சந்திக்கக்கூடிய, பிஸ்னஸ் வாய்ப்புகளை கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். கடன் மட்டும் வாங்காதீங்க, தயவுசெய்து வாங்கவே வாங்காதீங்க. அது பேங்க் லோன் வாங்கி தானே சார் ஆகணும், வேறு வழி இல்லை சார், வாங்கிக்கோங்க. ஆனால் அந்த பிஸ்னஸில் போடுறோமா, எதுக்காக போடுறோம், அந்த பணத்தை திருப்பி எப்படி எடுத்து நம்ம திருப்பி கடனை கட்ட பண்ணுறோம், ஒரு ரோட் மேப் இருக்கட்டும். இல்லைன்னா கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. நீங்கள் எந்த லோன் வாங்கினாலும் சரி, ஒரு ஐயாயிரம் லோன் வாங்கினா கூட அதுக்கு திருப்பி கொடுக்கறதுக்கான ஒரு வழி இல்லை, ஒரு பிளான் இல்லைன்னா கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அது முக்கியமாக யாருக்கும் கிரெடிட் கொடுக்காதீங்க. சார் கிரெடிட் கொடுக்காம எப்படி சார் பிஸ்னஸே பண்ணுறது? அந்த கிரெடிட் கொடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக புதுசாக யாருக்கும் இல்லாமல் பழைய ஆளு கொடுங்க, பிரச்சனை இல்லை. புதுசாக யாராவது வருவாங்க, நீங்கள் இந்த பொருளை கொடுங்க, நான் உங்களுக்கு அடுத்த மாதம் கண்டிப்பாக தரமாட்டாங்க அவங்க, அதை மட்டும் நான் வச்சு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப கண்ணுங்கிறது அப்படியே சொன்ன என்ன சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுட்டு பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு தருணம், வேறு வழியே கிடையாது. பிஸ்னஸ் இல்லாமல் கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் கடனை ஏற்றிக்காமல் பார்த்துக்கோங்க, ரொம்ப ஜாக்கிரதை. அதேமாதிரி கடன் இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டினா ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணிவிட்டு அதை வந்து வெளில வாங்க. அதுக்கு தான் சார் முயற்சி பண்ணுறேன், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. அது நடந்தே தீரும், கவலைப்படாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி விற்கும், இடம் விற்கும், அதனால் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்தால் தயவு செய்து பண்ணிக்கோங்க. ஏன்னா வாழ்க்கையில் கடன்கள் அதிகமாக நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருஷம் இந்த வருஷம். சிம்மராசி என்பது முதலேருந்தே சொல்லிட்டு வரோம். பதினோராம் இடத்துல குரு இருக்கார், எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த கடன் அப்படியே வளர்ந்துக்கிட்டே வரும், தெரியாது. அதுலேருந்து மட்டும் வெளில வந்துடுங்க தயவுசெய்து. அது நீங்கள் என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி. நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, இந்த மூணு திசையுமே வந்து என்னென்னா கடன்களை கொடுக்கக்கூடிய திசை தான். செவ்வாய் கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் சந்திர திசையும் ராகு திசையும் கண்டிப்பாக கடன் பிரச்சனையில் பெருசாக மாட்டுவீங்க. அதுவும் முக்கியமாக இப்போ ராசியிலே கேது போகிறதுனால மாட்டுவீங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பிஸ்னஸ் இருக்காது, கேர்ஃபுல்லாக இருங்க. அதேமாதிரி வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நெருக்கடி இருக்க தான் செய்யும். நெருக்கடி இருக்குது அப்படின்னு வேலையை விட்டுறாதீங்க. ப்ரெஷர் இருக்கும், தொல்லைகள் அதிகமாக கொடுப்பாங்க. நீங்கள் பழசெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் நீங்கள் சொன்னதான் வச்சதான் சட்டமாக இருக்கும், நீங்கள் நினச்சதான் சாதிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும், உங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த நிலைமை அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு, அப்படியே கேமே மாறி இருக்கும். பயங்கரமான நெருக்கடி கொடுப்பாங்க. சேஃபாக இருங்க, எந்த பிரச்சனையும் மாட்டிக்காதீங்க, தவறுகளை குறைச்சிக்கோங்க. சார் தவறே பண்ணலன்னா கூட ஏதாவது ஒரு டார்ச்சரில் நம்மளை தொல்லை பண்ணுறாங்க சார், தொல்லை பண்ணுவாங்க. எந்த காரணத்துக்கு கூட வேலையை விட்டுறாதீங்க. அப்படியே வேலை விடுறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா வேறு வேலை வாங்கிட்டு வேலையை விடுங்க. சண்டை வரும், பிரச்சனை வரும், எல்லாமே வரும். சார் அப்போ இந்த மாதத்துல ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இந்த மாதத்தில் நீங்கள் வேலை தேடும்போது என்னென்னா வெளியூர் வெளிநாடு தேடுங்க, வேறு ஸ்டேட் போங்க, வேறு ஊர் போங்க. அந்த மாதிரி ஒரு ஜாப் தேடிங்கன்னா சேஃபாக இருப்பீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சார் நான் வெளிநாடு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், கிடைக்கவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் அதுக்கான முயற்சிகள் செய்யலாம், கிடைக்கும். பணம் கொடுத்து மட்டும் போகணும்னு நினைக்காதீங்க, அதில் லாஸ் தான் வரும், கண்டிப்பாக பிரச்சனை தான் வரும். அதே போல் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த இந்த இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாட்டிலே நிறைய பேருக்கு வந்து என்னென்னா வேலை இல்லாத பிரச்சனைகள், வேலையில் தொந்தரவு, வேலையில் நெருக்கடி. சில பேருக்கு வேலையே போயிடுச்சு, மூணு மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன், ஆறு மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன், ஒரு வருஷமாக வேலை இல்லாமல் இருக்குன்னு சொல்லக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களாம் கண்டிப்பாக ஊர் மாற்றம் பண்ணி ட்ரை பண்ணுங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. வேறு ஊர், வேறு ஸ்டேட்டு, வேறு கண்ட்ரி ட்ரை பண்ணிங்கன்னா சேஃப். நான் இங்கே வீடு வாங்கிட்டேன், ஃபேமிலி இங்கே தான் இருக்காங்க, என் ஒய்ஃப் இங்கே தான் இருக்காங்க, பசங்க இங்கே தான், அதெல்லாம் நடக்காது. நீங்கள் ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம்.
அதுக்காக உட்காந்து நீ இங்கேயே வேலை தேடினா கிடைக்காம போயிடும். உங்கள் சுயஜாதத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க, என்ன மாதிரி தசா மாற்றங்கள் எதாவது இருக்கா, எதனால் நம்மளுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டில் இருக்கீங்க, கண்டிப்பாக அதர் ஸ்டேட் மாறினா தான் வேலை கிடைக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இப்போ நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. என்னென்னா பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு இப்போ. ஏன்னா பதினோராம் இடத்துல சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருப்பதனால என்னென்னா அந்த பிரச்சனைகளை யாராவது ஒருத்தர் வந்து தீர்த்து வைப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது சமரசம் பண்ணுறாங்க, யாராவது பேசுகிறாங்க, அவங்க அம்மா அப்பா போய் பேசணும்னு நினைக்கிறாங்க, அவங்க கூட பிறந்தவங்க போய் பேசணும்னு நினைக்கிறாங்கன்னா பேச சொல்லுங்கள், கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் தீரும். அதேமாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமணம் சார்ந்த விஷயத்தில் கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் ஜெயிச்சிருவீங்க. என்னன்னா கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். ஐயோ நம்ம பிரியிறோமே, நம்ம குழந்தைய விட்டு போகிறோமே, இந்த மாதிரி ஒரு மனசு கஷ்டம் இருக்கும். அது வேறு வழி கிடையாது, அதை அனுபவிச்சு தான் ஆகணும் நீங்கள். அதே போல் நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாகி தீர்வுக்கு வரும், முடிவுக்கு வரும். ஒரு அடித்தடி தகராறு, கோர்ட்டு கேஸ்லாம் போய் கடைசியில் நம்ம என்னதான் பிரச்சனை எப்படி தான் தீர்க்கிறதுன்னு ஒரு யாராவது ஒருத்தர் உட்காந்து சமரசம் பண்ணி தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். நிறைய பேருக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய சுப செலவுகள் வரும். வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு, வீட்டில் ஏதாவது ஒரு கணபதி ஹோமம், வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணுறது, வீட்டில் யாருக்காவது வீட்டில் ஃபங்க்ஷன் நடத்துறது, அம்மா அப்பாவுக்கு ஏதாவது சஷ்டி அப்து, இந்த மாதிரி செலவுகள்லாம் வரும். அந்த மாதிரி பண்ணிக்கிறது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அது சிம்ம ராசியாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் ஏதாவது ஒரு ஃபீவரில் திடீர்னு போய் ஒரு மூணு நாள் ஹாஸ்பிட்டலாக சேர்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சாதாரண ஃபுட் பாய்சனில் போய் ஹாஸ்பிட்டலில் சேர்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாத உணவுகளை சாப்பிடாதீங்க, தேவையில்லாத இடத்துக்கு அலையாதீங்க. கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் சிம்மராசி என்பதற்கு சந்திராஷ்டிரம் நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது முக்கியமாக பனிரெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி இந்த நாட்களில் தேவையில்லாத விஷயங்களை எதுவுமே செய்யாதீங்க. நீங்கள் எதை செஞ்சாலும் பெரிய பிரச்சனை. ஏன்னா அஷ்டம சனி வேறு நடக்குது, சும்மா சாதாரணமாக கிடையாது. அஷ்டம ஸ்தானத்திலே சனி சந்திரனும் போதும் அன்னைக்கு. அதனால் கண்டிப்பாக பெரிய நெருக்கடி இருக்கும், தேவையில்லாத பிரச்சனை மாட்டிப்பீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதம் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய நாட்கள், பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னா ஜூலை மாதம் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி நாலாம் தேதி நிறைய பண வரவுகள் வரும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்னா பக்கத்தில் ஒன்றுமே பண்ண வேண்டாம், பக்கத்தில் விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். அரச மரத்துக்கு கீழே வச்சுருப்பாங்க, நாகரோடு சேர்ந்துருக்கும். அதை வழிபாடு பண்ணிங்கன்னா சிறப்பு. டெய்லி காலைல ஆஃபீஸ் போகும்போது அவர் சாமி கும்பிட்டு போங்க. பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு புதுசாக ஏதாவது கஸ்டமரை மீட் பண்ணுறீங்க, ஏதாவது கொட்டேஷன் கொடுக்குறீங்கன்னா அவரை மீ அவரை பார்த்துட்டு நீங்கள் போய் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த விதமான நெருக்கடியாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறனை அந்த தெய்வ வழிபாடு கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தகுந்தாற்போல், தசாபுத்தி தகுந்தாற்போல் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா சில மாத பலன்கள் நடக்கலை, சில வருட பலன்கள் நடக்கலை. காரணம் என்னன்னா உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள் மற்றும் தசாபுத்தி. சில பேருக்கு ராகு திசை சில பிரச்சனையை கொடுக்கும், கேது திசை நிறைய கடன் தொந்தரவுகளை கொடுக்கும், சில பிரிவினைகளை கொடுக்கும். அதே போல் சனி பகவானுடைய திசை வந்து வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை சில பேருக்கெல்லாம் செய்யும். அதெல்லாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்பில் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவாங்களான்னு கேட்குறீங்க, அதையும் எழுதி தரோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்குறதுன்னு சொல்லி படிப்பு வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் வரைக்கும் வகுப்புகள் நடந்துகிட்ருக்கு. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.